தனுராசி அன்பர்கள் ஒரு அங்கீகாரத்தை பெறப்போகிறீர்கள். தனுராசி உங்களுடைய ராசியில இப்போ சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. தனுர் லக்னத்திலேயே கூட பிறந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் உங்க முன்னாடி வந்து ஒரு பெரும் தொகையை வச்சுட்டு இது வேணுமா அல்லது ஒரு கௌரவ பட்டம் வேணுமானா பட்டம் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அது போல் ஒரு ப்ரமோஷன் இருக்கிறது, ஆனால் அதுக்கு வந்து எந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டும் இல்லை. இதே சேலரியில் ப்ரமோஷன் சொன்னால் ஓகேன்னு சொல்லி நீங்கள் எடுத்துப்பீங்க. அந்த ஒரு கௌரவம், பெயர், புகழ் இதை தான் நீங்கள் அதிகம் நேசிப்பீங்க. அந்த விஷயம் இப்போது உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. இதனால் வரைக்கும் உங்களுடைய துறையில் உங்களால் வந்து பரிமளிக்க முடியலன்னு சொன்னால் இப்போ அதற்கான ஆரம்பம் அப்படின்றது இருக்கிறது. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் இருக்கிறதாவே யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொன்னால் இதன் பிறகு தெரிய வரப்போகிறது. உங்களுடைய துறையில் நீங்கள் பிரபல்யமாகிறதுக்கான ஒரு முதல் படியில் அடியெடுத்து வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உங்களுக்கான அங்கீகாரம், பெயர், புகழ், கௌரவ பதவி, பட்டங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு காலம் இது.